நமச்சிவாய. இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம், யாரின் ஆசீர்வாதம் நமக்கு மிகுந்த நன்மை தரும். பொதுவாகவே யாருடைய ஆசீர்வாதமாக இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும், நல்லது நடக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படின்னா யாருடைய ஆசீர்வாதம் நமக்கு மிகுந்த நன்மை தரும்? எல்லார் ஆசீர்வாதம் நமக்கு நன்மை தரும், ஆனால் யாரின் ஆசீர்வாதம் மிகுந்த நன்மை தரும் அப்படின்னோடனே எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, இறைவனின் ஆசீர்வாதம் அப்படின்வாங்க. இறைவனின் ஆசீர்வாதம் என்பது நம்மளுக்கு எப்போதோ கிடைப்பது. நம்ம ஏதோ காசு கொடுத்தா கிடைக்கும், நம்ம ஏதாவது வழிபாட்டில் ஏதாவது செஞ்சால் கொடுக்கும், நெருப்பில் குத்துனா குதிச்சா கிடைக்கும், காதில் இது நம்ம அந்த அளவு குத்துனா காவடி எடுத்தால் அப்படி செஞ்சால் இப்படி செஞ்சால் கிடைக்கும்லாம் கிடையாது. இறைவனின் ஆசீர்வாதம் என்பது நமக்கு எப்போதும் உண்டு. அந்த ஆசீர்வாதத்தை நான் எப்படி இறைவன் ஆசீர்வாதம் அப்படின்னா, நமக்குள்ள நடக்கிற இயக்கம், நமக்காக நடக்கிற இயக்கம், நம்ம எங்கே இருக்கிறோம், எங்கே எப்படி இருக்கிறோம், இது எல்லாமே வந்து இறைவனின் அருளாற்றல் என்ற இயக்கத்தின் வழியாக கிடைத்து கொண்டிருப்பதுதான். இதுல புதுசா வந்து இறைவனுடைய ஆசீர்வாதம் உனக்கு இருக்கும், உனக்கு இறைவனுடைய ஆசீர்வாதம் வரும் அப்படின்னு சொல்லுவது எல்லாமே உனக்குள்ள ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய சொல்தானே ஒழிய, இறைவனின் ஆசீர்வாதம் எல்லோருக்கும் எல்லா படைப்புகளுக்கும், அது ஒரு அணு உயிரினத்தில் இருந்து பல கோடி உயிரணுக்கள் பிணைக்கப்பட்ட உயிரினமாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே இறைவனின் ஆசீர்வாதம் எப்போதும் இருக்கும். அப்ப யாருடைய ஆசீர்வாதம் தான் நம்மளுக்கு நல்லா இருக்கும்? ஆசீர்வாதம் அப்படின்றது என்னன்னா, அந்த ஆசி வழியாக நமக்குள்ள ஒரு நல்ல விஷயங்கள் தொடங்கும் அப்படின்வாங்க. அப்ப யாருடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கரெக்டா வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது யாரா இருக்கும்னா, நம்ம உடனே சொல்லுவோம் அம்மா அப்பா வீட்டில் மனைவி இப்படி இப்படின்னு வரிசையாக சொல்லுவோம், இல்லை பெரிய அருளாளர்கள் ஞானிகள் அப்படின்லாம் சொல்லுவோம். இவங்க எல்லாத்தையும் கடந்து நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது யாரா இருக்குன்னா, நம்ம தான் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைப்போம். மற்றவர்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்றதா இருந்தா அவங்களுடைய நலன் அதுல ஒரு பர்சன்டாவது அதுல கலந்துருக்கும். அந்த ஒரு பர்சன்டாவது அவங்களுக்கு உனக்கு ஒரு சில விஷயங்களை உனக்கு நான் ஃபேவரா சொன்னேன்னா, நீ எனக்கு சில விஷயங்கள் நீ வந்து எனக்கு ஏற்ற மாதிரி நீ செய்வ அப்படிங்கிறது ஒரு எண்ணம் ஒரு துளி அளவாவது அவங்க மனசுல இருக்கும். ஆனா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்மளுடைய ஆசீர்வாதம் தான் வேணும். அப்ப நம்மளுடைய ஆசீர்வாதம் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, நீங்களே உங்க கையெடுத்து இப்படி தலையில வச்சு, என்னுள் இருக்கும் இறைவா, எனக்குள்ள பலவிதமான ஆற்றல்கள், பலவிதமான திறமைகள், பலவிதமான விஷயங்கள்லாம் எனக்கு கொடுத்துருக்க, அதை இன்று வரை நான் எப்படி அதை பயன்படுத்துவது, என்னுள் அது எப்படி இருக்கு என்பது கூட எனக்கு தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
உன்னுடைய கருணையினால் அது எல்லாம் வெளிப்பட்டு நான் மேலும் மேலும் எல்லா விஷயத்தையும் சிறப்பாக செய்ய என்னுள் இருக்கும் இறையாற்றலோடு என்னுடைய நீயே என்னுள் இருந்து என்னை ஆசீர்வதித்து என்னை வழிநடத்தி செய்வாயாக என்று தினமும் காலையில் எழுந்தவுடன் உங்களை நீங்களே ஆசீர்வதித்து கொண்டீர்கள் என்றால், இந்த ஆசீர்வாதம் என்று நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்கள் எண்ணத்தில் ஒரு புது உற்சாகத்தை கொடுக்கும், உங்களுடைய செயல்களில் ஒரு புது தெம்பை கொடுக்கும். அதுவும் இந்த ஆசீர்வாதத்தை நீங்க உங்க மேலேயே கை வச்சு நீங்க சொல்லும் போது உங்களுள் இருக்கும் இறையாற்றல் மேலும் உங்களுள் இறங்கி நீங்கள் என்ன, அதாவது எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவோம். அப்ப இன்னைக்கு எல்லாமே எனக்கு நல்லா நடக்கும், இன்னைக்கு நான் செய்யற செயல்லாம் சிறப்பா இருக்கும்னு நீங்களே உங்களுக்கு ஆசீர்வாதம் என்ற பெயரில் நீங்கள் சொல்லிக் கொள்ளும் போது உங்கள் எண்ணத்தின் வழியாகத்தான் இங்கே எல்லாமே நடக்கிறது. அப்போது நீங்கள் உங்களையே நான் சிறப்பாக நடக்கும், நான் நல்லா இன்னைக்கு விஷயத்தை பேசுவேன், இன்னைக்கு இந்த பிரச்சனை இருக்குது அதை நல்லபடியாக நான் அணுகுவேன், என்னுடைய பேச்சை மற்றவர்கள் கேட்டு அதை சிறப்பாக முடிப்பார்கள், எனக்கு அந்த இடத்துல என்ன பேசணும் என்ன வார்த்தை எடுத்து கொடுக்கணும்னு எனக்குள்ள இருக்கும் இறைவன் எடுத்து கொடுப்பான். இது போல நல்ல நேர்மறையான எண்ணங்களை உங்களுக்குள் நீங்களே விதைத்து ஆசீர்வாதம் என்ற பெயரில் நீங்கள் விதைத்து கொண்டு அந்த ஒரு நாளை நீங்கள் எதிர்கொள்ளும் போது அந்த நாள் சர்வ நிச்சயமாக சொல்கிறேன், இது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தையும் நடத்தி கொடுக்கும். உங்களுக்கு என்னதான் யாரு கெட்டது கெட்டது அப்படி இப்படின்னு என்ன சொன்னாலும் சரி, எனக்குள் இருக்கும் இறைவன், எனக்காக ஒவ்வொரு மூச்சு காத்தையும் பார்த்து செய்கிற இறைவன் என்னோட தான் இருக்கிறான். அப்படிங்கும்போது எனக்கு எப்போதும் நன்மையை தவிர வேறு எதுவும் செய்ய தெரியாதவனாக இருக்கக்கூடிய இறைவன் என்னுள் கலந்திருந்து என் வழியே நான் செய்யக்கூடிய செயல்கள் வழியும் நான் பேசுகின்ற வார்த்தைகள் வழியும் என்னுடைய நடவடிக்கை வழியும் அவன் என்னை நேர்முகப்படுத்தி சீராக என்னை வழிநடத்தி செய்கிறான். அதனால் எனது வாழ்வில் நான் வெற்றி மேல் வெற்றி பெறுவேன் என்று உங்களை நீங்களே ஆசீர்வதித்துக் கொள்ளும் இந்த ஆசீர்வாதம் இருக்கு பார்த்தீங்களா? இது உங்களுக்குள்ளேயே நீங்கள் மீண்டும் மீண்டும் அதை சொல்ல சொல்ல வேறு எந்த ஒரு மனசலனங்கள் வந்தாலும், வேறு எந்த ஒரு யார் உங்களை வேற என்ன சொன்னாலும் சரி, அவர்களை எல்லாம் அவர்கள் சொல்லெல்லாம் கடந்து இந்த ஆசீர்வாதம் உங்களை மேலும் வலுப்பெறச் செய்யும். சரி, நீங்க இதெல்லாம் சொல்றீங்க, நான் என்னை ஆசீர்வாதம் பண்ணிக்கிறேன், அப்ப இந்த அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க, இவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க, ஒரு கோயிலில் போய் இதை விழுந்து வணங்கி அங்கே ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க, இல்லை ஒரு மகானை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்களே, இதெல்லாம் பொய்யா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் பொய் கிடையாது. அந்த ஆசீர்வாதம் நீங்கள் உங்களை ஆசீர்வதித்து கொள்ளக்கூடிய விஷயத்தை இன்னும் உங்களுக்குள்ள ஆழமா ஆழமா போய் இந்த ஆசிகள் வந்து உங்களுக்கு நீங்களே கொடுக்கும் ஆசிகளுக்கு அது மேலுமான ஒரு வலுவை கொடுத்து நீங்கள் நினைத்ததெல்லாம் சிறப்பாக உங்கள் வாழ்வில் நீங்கள் ஆசீர்வதித்துக் கொள்ளும் விஷயங்கள் ஆசீர்வதிக்கும் போது நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உங்களுக்கு வெகு சிறப்பாக மாற்றி கொடுப்போம் என்பதில் எல்லளவும் சந்தேகப்பட வேணாம். இதை நான் நிறையா தடவை ட்ரை பண்ணியிருக்கேன். டெய்லி காலைல எந்திரிச்சு உட்காடுறோமா, பெட்லேருந்து எந்திரிச்சு உட்காந்து நம்ம கையில் வச்சு இன்னைக்கு நாள் எனக்கு சிறப்பாக இருக்கும், எனக்கு வந்து எந்த விஷயத்துலையும் நான் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலேயுமே இறைவன் என்னோட இருந்து என்னை வழிநடத்துவான். நான் இன்று பேசுகிற வார்த்தை, நான் எனக்காக நடக்கிற விஷயங்கள், நான் உள்வாங்குவது, எல்லா விஷயத்திலும் என்னுடைய பேச்சு திறமை, என்னுடைய செயல் திறமை, என்னுடைய வேலை திறமை எல்லாம் நேற்றை விட இன்று இன்னும் சிறப்பாக அமையும் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே அந்த விஷயத்தை நீங்க சொல்லிட்டு நீங்க அந்த நாளை எதிர்கொள்ளும் போது உங்களுக்குள்ள கிடைக்கும் பாருங்க ஒரு ஆற்றல். அது மிகப்பெரிய ஒரு ஆற்றலா இருக்கும். அது கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும். அப்ப எந்த ஒரு விஷயத்துல என்ன ஒரு சலனம் வந்தாலும், என்ன ஒரு தடங்கள் வந்தாலும், இறைவனின் ஆசீர்வாதம் நம்மளுக்கு இருக்கும்போது, அவன் எனக்குள்ளேயே இருக்கும்போது, என்னை அவனே வழி நடத்தும் போது, எனக்கான புரிதலை மற்றவர்களுக்கு முன்னாடி இப்ப நம்ம ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் திங்கிங்கோட ஒரு விஷயத்துல ஒன்று இறங்கி போகும்போது எதிர்த்திருக்கவங்க என்னதான் நெகட்டிவான விஷயங்கள் பேசினாலும் அதை நம்ம பாசிட்டிவா எதிர்கொள்ளும் போது அந்த நெகட்டிவா சொன்னவங்களும் பாசிட்டிவா மாறிடுவாங்க. அப்ப உங்க வாழ்க்கையில உங்களுக்கு என்னென்ன வேணும், எதெல்லாம் உங்களுக்கு நல்லது அப்படியோ நல்லது கெட்டது எல்லாத்தையுமே நீங்கள் நிர்ணயிக்கப்படிதான் ஒரே விஷயம் நடக்கும். அந்த ஒரு விஷயத்த நீங்க எந்த கோணத்துல பாக்குறீங்களோ அந்த கோணமா தெரியும். உதாரணத்துக்கு ஒரு சின்ன பள்ளம் இருக்கு. அந்த பள்ளத்துல வந்து திடீர்னு கால் தடிக்கு விழுந்துட்டீங்க. விழுந்த உடனே ஐயோ இங்க பாரு இப்படி விழுந்துட்டோம், நம்மளுக்கு போச்சு, இன்னைக்கு நாளே போச்சுன்னுவோம். அதே இது அந்த பள்ளத்தை கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பள்ளம் இருக்கும். அதுல இதுலாச்சும் காலில் லைட்டா இடிச்சு புண்ணு தான் வந்துச்சு. அதே இது அதுக்குள்ள விழுந்தோம்னா காலு உடஞ்சே போயிருக்கும். அப்போது அது நம்ம ஏதோ ஒரு கவனக்குறைவுல போயிட்டு இருக்கும்போது அவ்வளோ பெரிய பள்ளத்துல விழுகிறதுல இருந்து இந்த சின்ன பள்ளத்துல நம்ம கால் இடறனால நம்ம இதுல இருந்து அதுல விழுகிறதுல இருந்து காப்பாற்றப்பட்டிருக்கோம் அப்படிங்கும்போது அது பாசிட்டிவ் மனப்பான்மையை மாறிடும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டீங்கனாலுமே அதுல இரண்டு கோணம் இருக்கும். ஒன்று அதை நேர்மறையாக எடுத்துக்கொள்ளக்கூடிய கோணம், இன்னொன்று எதிர்மறையாக எடுத்துக்கொள்ளக்கூடிய கோணம். ஆனா நீங்கள் இந்த நாளை நான் நேர்மறையாகத்தான் எதிர்கொள்வேன் அப்படின்ற தீர்மானத்தை காலையிலேயே உங்களை ஆசீர்வாதம் பண்ணி கொள்ளக்கூடிய விஷயத்துல நீங்க அதை செய்து கொண்டீர்கள் என்றால் உங்கள் ஆசீர்வாதம் உங்களை எதையும் நேர்மறையாகவே எடுத்துக்கொள்ள வைக்கும். எதிலும் உங்களை துவள விடாது, எதிலையும் உங்களை கஷ்டப்படுத்த விடாது. அடுத்து அடுத்து முன்னேற்றங்களுக்கு போகும். வாழ்வில் உங்கள் செல்வ நிலையிலிருந்து, வீட்டில் மன நிகழ்ச்சியில் மன விஷயத்திலிருந்து, புரிதலிலிருந்து, மகிழ்ச்சியிலிருந்து எல்லாமே பன்மடங்கு மேலோங்கும். அதனால யார்கிட்டயோ ஆசீர்வாதம் வாங்கினா என் வாழ்க்கை மாறுங்கிறத விட உங்களை நீங்களே ஆசீர்வதித்து தினமும் உங்களை நீங்களே ஆசிரியர் இறைவனை எண்ணி உங்களை நீங்களே ஆசீர்வதித்துக் கொள்ளுங்கள். இதோடு மற்றவர்கள் ஆசி சேர்ந்து உங்கள் ஆசீர்வாதத்துக்கு பலம் கொடுக்கட்டும். உங்கள் ஆசீர்வாதம் வழியே உங்களுடைய மனப்போக்கு, எண்ணத்தை கையாள்வது அனைத்திலும் நீங்கள் ஒரு புது உத்வேகமும் புது தெம்பும் பெறுவீர்கள். அதனால வேறு யார் ஆசீர்வாதம் உங்களுக்கு பலனளிக்குதோ இல்லையோ, உங்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு சர்வ நிச்சயமாக இறைவன் திருவருளால் பலனளிக்கும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.